Hi, hello, welcome to our channel. நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஒரு அவேர்னஸ் ஸ்டோரியாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸ்டோரி என்னென்னா, 2100ஆம் ஆண்டில் சென்னை கடலின் நீர்மட்டம் உயர்வு மற்றும் அதன் தாக்கங்கள். நான் இந்த ஸ்டோரியை சொல்லும்போது நீங்கள் இமேஜின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஸ்டோரி கேட்கும்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ வாங்க நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம்.
2100ஆம் ஆண்டில் சென்னை இருண்ட எதிர்காலத்தை எதிர்கொண்டது. நகரம் முழுவதும் கடலின் கொந்தளிப்பில் இருந்தது. இது சென்னை மாநகருக்கே ஒரு அச்சுறுத்தலாக இருந்தது. அதிகரித்து வரும் கடலின் மட்டத்தை சமாளிக்க போராடியது. தொடக்க மாற்றங்கள். முதலில் பெய்த கனமழையால் நகரின் பல பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. மக்கள் அதை வழக்கமான பருவமழை நடத்தை என்று நிராகரித்தனர். ஆனால் அதன் விளைவுகள் எதிர்பார்ப்பதை விட மிக கடுமையாக இருந்தன. காலப்போக்கில் கடல் மட்டம் உயர்ந்ததால் அத்தியாவசிய சாலைகள் மற்றும் கட்டிடங்கள் படிப்படியாக மூழ்கின. கடல் மட்டம் நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே இருந்தது. புறநகர் பகுதிகள் முதலில் குறிப்பிடத்தக்க சேதத்தை சந்தித்தன. மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டியதாய் இருந்தது. 2100களின் நடுப்பகுதிகளில் ஒரு பெரிய புயல் ஏற்பட்டு கடல் மட்டத்தை மேலும் அதிகரித்தது. சென்னையில் சில பகுதிகள் ஒரே இரவில் கடலில் இடிந்து பெரும் நிலச்சரிவை ஏற்படுத்தின. சென்னையின் மத்திய பகுதி வரை கடல் சீற்றம் அதிகரித்தது. நகரம் வெள்ளத்தில் மூழ்கியது. மேலும் மக்கள் பீதியில் இருந்தன. அப்பொழுது நிலநடுக்கம் ஏற்பட்டு ஒரு பெரிய பேரழிவை ஏற்படுத்தியது. இந்த முக்கியமான நேரத்தில் ஓசோன் ரெசிலன்ஸ் டீம் என்ற சிறிய குழு சவாலை எதிர்கொண்டது. விஞ்ஞானிகள் மற்றும் பொறியாளர்களை உள்ளடக்கிய அவர்கள் அதிகரித்து வரும் கடல் மட்டத்தை எதிர்த்து புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்கவும் நகரத்தை காப்பாற்றவும் அயராது உழைத்தனர். அவர்கள் கடலின் தாக்குதலை தாங்கும் வகையில் பெரிய தடைகளையும் புதுமையான பாதுகாப்புகளையும் உருவாக்கினர். அவர்களின் முயற்சிகள் இருந்தபோதிலும் கடலின் ஆக்கிரமிப்பின் அளவு மிகப்பெரிய சவால்களை முன்வைத்தது. பல மாதங்களுக்கு பிறகு சென்னையின் பெரும் பகுதிகள் இழந்தன. மக்கள் நகரத்தை விட்டு வெளியேறின. ஒரு சிலர் மட்டும் கடலின் நடுவில் புதிதாக அமைக்கப்பட்ட நகரத்தில் தஞ்சம் புகுந்தன. இன்று இந்த புதிய நகரம் பழைய சென்னையை நினைவுபடுத்துகிறது. மனிதகுலத்தின் போராட்டமும் புத்தி கூர்மையும் எப்படி இயற்கை பேரழிவுகளை எதிர்கொண்டது என்பது எதிர்காலத்தை பாதுகாக்க உதவும் என்பதை இந்த கதை விளக்குகிறது. இந்த கதை சென்னையின் வீழ்ச்சியையும் கடல் மட்டம் உயரும் சூழலில் மக்களை காப்பாற்றும் முயற்சிகளை எடுத்துரைக்கிறது.
உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye, love you all.